ஏற்கனவே பிரச்சனை வந்துச்சா? ம். வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Pournami channel. So இன்றைக்கி நம்ம ஒரு சண்டே விளாக் தாங்க பார்க்க போகிறோம். ஐஷ்ணு வந்து ஸ்கூல்ல இருந்து டூர் போனான். ஸோ அவன் போயிட்டு சண்டே தான் ரிட்டன் வந்தான். ஸோ சாத்தூரில் போய் அவனை பிக்கப் பண்ணோம் நாங்கள். ஸோ அவனை அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா பிக்கப் பண்ணுறதுக்கு போனோம். ஸோ போயிட்டு வரும்போது sivakasi அவுட்டரில் வந்து மீனப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஒரு அக்கா மீன் ரொம்ப நல்ல கம்மியான ரேட்டுக்கு தருவாங்க. நாங்கள் முந்தி வாங்குவோம், இப்போ இவ்வளோ தூரம் வந்து வாங்கணுமான்னு வாங்குறதில்ல. இன்றைக்கி சாத்தூர் போனனால எங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. அங்கே போய் நாங்கள் மீன் வாங்க போனோம். ஸோ அங்கே நடந்ததெல்லாம் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி டூருக்கு போயிட்டு வந்துட்டாப்பில். போகும்போது அப்படியே ஜாலியாக போனார். வரும்போது எவ்வளோ டயர்டாகி வந்திருக்காங்கன்னு பாருங்கள். அப்புறமா காரில் வந்து படுத்து வந்தான்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
டூரில் செம்ம ஆட்டம் போட்டிருக்காங்க போல், அதான் வந்த உடனே படுத்துட்டாங்க. நம்ம மீன் வாங்குற இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா க்யூட்டாக ரெண்டு நாய் இருந்துச்சு காருக்குள்ளே. அதுக்கப்புறம் சைடில் நிறையா நாயெல்லாம் இருந்துச்சு. சரி அதெல்லாம் பார்த்துட்டு அதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அந்த மீன் கடைக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுதான்ப்பா ஆக்சுவலாக மீன் கடை. ஸோ வீட்டிலே தான் வச்சுருக்காங்க. இப்போ அக்கா கட் பண்ண போகிறது வந்து வெலை மீன். இந்த மீன் வந்து தூத்துக்குடியிலேருந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக வருது. ஸோ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த அக்கா கிட்டே பழைய மீன்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. அதனாலேயே நான் இங்கே போய் வாங்குவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஜாரில் வெளியில் வாங்குறத விட ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மெயினாக குவாலிட்டியான ஃபிஷ்ஷாக இருக்கும். சும்மா பழைய மீன் ஐஸில் வச்சது அப்படின்லாம் சொல்லி ஏமாற்ற மாட்டாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதான் பார்த்து பார்த்து கொடுப்பாங்க. ஸோ அதனாலேயே இவங்கக்கிட்ட வாங்குறதை ப்ரிஃபர் பண்ணுவோம். நம்ம அன்றைக்கி என்ன மீன்லாம் வாங்கினோம் அப்படின்னா ஊளி மீன், அப்புறம் வெலை மீன், அப்புறமா நண்டு வாங்கினோம். இப்போ கட் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து ஊளி மீன். ஸோ ஊளி மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா அவங்களே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்கங்க. ஸோ நமக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட்டு வாஷ் மட்டும் நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சா ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க.
இந்த அளவு அந்த பேசங்காட்டுக்கு ஒரு
நீங்கள் இலங்கையிலேருந்து வந்திருக்கீங்களோ?
ம் இலங்கையிலேருந்து தான் வந்திருக்கு.
ம். உங்கள் ஓன் பையனா?
ம் மூத்த பையன் அங்கே தான் இருக்கான்.
ம் ம்.
அடுத்ததாக நண்டு வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நண்டு வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு தெரியும், பட் அவங்களே க்ளீன் பண்ணி தரனால எனக்கு கொஞ்சம் வேலை மிச்சங்க. அவங்களே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிடுவாங்க. நம்ம போய் ஜஸ்ட்டு கழுவி அப்படியே வாஷ் பண்ணி வச்சா மட்டும் போதும். அப்புறம் இந்த அக்காவோட மூத்த பையன் வந்து இலங்கையில் இருக்காங்களாம். அப்புறம் இன்னொரு ஒரு பொண்ணு பையன் அவங்க எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. இங்கே இருக்கிற பையன் வந்து sivakasi யில் இருக்கக்கூடிய விஸ்வநத்தத்தில் ஒரு கடை போட்டிருக்காங்களா, மீன் கடை. ஸோ நம்ம ரொம்ப தூரம் இங்கே வந்து வாங்க முடியலன்னா நம்ம அங்கேயும் வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து ஊளி மீன், வெலை மீன், அதுக்கப்புறம் நண்டு இதெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நம்ம ஊளி மீன் குழம்பு வச்சோங்க. ஸோ ஊளி மீன் குழம்பு இதுதான் எப்படி வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறமா நண்டு மசாலா. ஸோ எப்போயுமே நண்டு வந்து நல்லா ஸ்பைஸியாக பெப்பரு அதெல்லாம் போட்டு நல்லா காரசாரமாக வைப்பேன். ஸோ நண்டு மசாலா அண்ட் அப்புறமா வெலை மீன் வந்து பொரிச்சாச்சுங்க. ஸோ இதுதான் நமக்கு சண்டேக்கான சாப்பாடு. எப்பயுமே வந்து ஏதாவது ஒரு டூரு இல்லை எங்கேயாச்சும் வெளியில் போய் தண்ணியெல்லாம் மாறி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா யூஸ்வலாக வந்து கொஞ்சம் தொண்டை கெட்டிரும் இல்லைங்களா? ஸோ அந்த டைமில் வந்து நம்ம நண்டு வாங்கி நல்லா பெப்பர்லாம் போட்டு காரசாரமாக சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே சளியை இறக்கிரும். ஸோ ஐஷ்ணவ் மூணு நாள் டூர் போயிட்டு வந்தான் ஃபர்ஸ்ட் டைமாக. ஸோ தண்ணியெலாம் கண்டிப்பாக மாறி இருக்குன்றனால நல்லா நண்டு மசாலா வச்சு சளிக்காக கொடுத்தேன். ஸோ அது நல்லா கேட்டுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் என்னங்க, சாப்பிட வேண்டியதான். நண்டு மட்டும் தனியாக பிளேட்டில் போட்டு கொடுப்பேங்க எப்பயுமே. ஏன்னா சாப்பாட்டோடு அவன் சேர்த்து சாப்பிட மாட்டான். அதனால நண்டு மட்டும் தனியாக பிளேட்டில் போட்டு கொடுத்தாக்கா அந்த பெப்பர்லாம் இன்னும் நல்லா இறங்குன்றதுக்காக தனியாக போட்டு கொடுப்பேன். ஸோ சாப்பிட்டோம், நல்லா இருக்குன்னு சொன்னால். வீடியோ எடுத்தது போதுன்றதுக்காக அத்தனை வாட்டி சூப்பர் சொல்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸில் எஸ்ன்னு சொல்லுங்கள். Bye, take care.